ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. பிரம்ம வித்தைங்கிற மகாமந்திரம் பகவானை அறிவதற்கு தேவையானதுதான். பகவான் அறிஞ்சிட்டோம்னா அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. அதுக்காகத்தான் இந்த ஜென்மா. இந்த ஜென்மா கல்பகோடி காலம் எத்தனையோ புண்ணியம் பண்ணி இருக்கிறதுனால கிடைக்கிறது. ஆனா இந்த ஜென்மா அடைஞ்ச பிற்பாடு அத பரிபூர்ண ஆனந்தத்துல அனுபவிக்க நம்மளால முடிகிறதான்னா அது தெரியல. எதையோ நோக்கி ஓடிண்டே இருக்கும். இந்த ஓட்டமானது எங்க போய் நிற்கிறது அப்படின்னா, நாம மூச்சு விடுறதுக்கு மறக்கிறதே நின்றுடுறது. ஆனா இந்த ஓட்டம் எதுக்காக இருந்தால் அந்த மூச்சு விடுறதே கூட, அதை மறக்கிறதே கூட ஒரு ஆனந்தத்தோட லயிக்கிறதுக்கு முடியும். அது பகவானை பற்றிய ஞானமா இருந்தாக்க நன்னா இருக்கும். வரட்டு வேதாந்த மாதிரி தோணினாலும் கூட அதுதான் சத்தியம். அதை புரிஞ்சுக்க முடியும். இது எப்படி சாத்தியப்படுறது அப்படின்னா, அழகான ஒரு மரச்சிற்பம் இருக்கு. அந்த சிற்பத்தை நன்கு தேர்ந்த ஞானி அதனுடைய நுணுக்கங்களோடு அனுபவிக்கிறான். ஒரு ஒண்ணுமே தெரியாத ஒருத்தன் அதை பார்த்த உடனே வியந்து போறான். சின்ன குழந்தை அதை பார்த்தா பயப்படுறது. திருமந்திரத்துல அழகான ஒரு விளக்கம் அதற்கு சொல்றது. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பாருமுதல் பூதம், பரத்தில் மறைந்ததோர் பாருமுதல் பூதம் அப்படிங்கிறது. அழகான ஒரு யானை போன்ற சிற்பம் தூய்மையான மரத்திலே செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தை பார்த்த உடனே இது யானைன்னு நினைச்சுட்டு பயந்து விடுறது.
நல்ல விஷயஜராகப்பட்டவர் பார்த்த உடனே அதனுடைய நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிறார். அது மாதிரி இந்த பரமானது, இந்த பிரம்மமானது எந்த இடத்துல இருக்கிறது, அதை எப்படி அறிவது? இந்த திருமந்திரத்துக்கு உண்டான விளக்கம் 2 யுகங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு ராஜ்யசபையில ஒரு விளக்கம் கிடைச்சது. அதைத்தானோ எடுத்து இவர் ரொம்ப நமக்காக கொடுத்திருக்கார் திருமூலர். பிரம்மம், பிரம்ம வித்தை, பகவான், படைப்பு, நுண்ணறிவு, இது உள்ளுக்குள்ள ஒரு ரகசியத்தை வச்சிருக்க. விதேய தேசத்துல ஜனக மகாராஜா ஒரு பெரிய சதச கூட்டுறார். நூற்றுக்கணக்கான அறிஞர்கள், பண்டிதர்கள், மகாஜானிகள், துறவிகள் எல்லாரும் ஒன்னொன்னுத்துல ரொம்ப கெட்டிக்காரன். இந்த மகாராஜா என்ன பண்றார் அப்படின்னா, இவ எல்லாம் கூடி இருக்கக்கூடிய இந்த சதசுல மகா குருவான மகா ஞானி கிட்ட தத்துவோபதேசம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு யுக்தியை வைக்கிறார். 100 பசுமாடு, 100 பசுமாடோட சேர்ந்து இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய உபகாரம், அந்த பசுமாட்டினுடைய கொம்புல 10 10 காதம் சுவர்ணமணி இதெல்லாம் கட்டி ஒரு பக்கத்துல நிற்க வச்சுட்டு, இங்க இருக்கக்கூடிய சபையோருக்கு என்னுடைய நமஸ்காரம். இந்த சபையில பிரம்ம வித்தையை அறிந்தவர் யாரோ அவர்கள் இதை எடுத்து செல்லலாம். இருக்கிறவ அத்தனை பேரும் ஞானிகள், ஒத்தொத்தரும் கெட்டிக்காரா, எல்லாரும் பேசாம இருக்கா, அத்தனை பேரும் பேசாம இருக்கா. ஒருத்தர் மூஞ்சியை ஒருத்தர் பார்த்துக்கிறா. இது எதிர்பார்த்து இவ இங்க வரல, அது ஒரு சத்சங்கம். அது சத்சங்கத்தை பொதுவா மகாஜானிகள் நாடுவா. அத்தனை பேருக்கு மத்தியத்திலேருந்து ஒருத்தர் எழுந்துக்கிறார். ஞான சூரியன் மாதிரி இருக்கவரை பார்க்கறதையே அவர் எழுந்துட்டு தன்னுடைய சிஷ்யனை தட்டி எழுப்பி இந்த மாடுகள் எல்லாம் ஓட்டி போன்றார். இருக்கிறவ அத்தனை பேரும் அவரை பார்த்துட்டு, அப்ப இவர் இதை ஓட்டிட்டு போனார் அப்படின்னா நமக்கு ஒன்றும் தெரியலன்னு ஆயிடுமே அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறத அதுல ஒருத்தர் எழுந்துக்கிறார். ஆஸ்வலர் அப்படிங்கிற மகரிஷி எழுந்துக்கிறார். இந்த ஓட்டிண்டு போன்னு சொன்னக்கூடிய மகரிஷி யாக்ஞவல்கியருங்கிற மகரிஷி தன்னுடைய சிஷ்யன்ட்ட எடுத்துன்னு போங்க.
ஆஸ்வலர் எழுந்துட்டு, எங்களெல்லாம் விட வித்தையில நீர் எந்த விதத்தில் சிறந்தவன், இதை எடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன உடனே யாக்ஞவல்கியர் சொன்ன, உங்களெல்லாம் விட வித்தையில நான் சிறந்தவன்னு சொல்றதுக்கு வரல, எனக்கு இது தேவை, நான் எடுத்துன்னு போறேன். இந்த பதில் அத்தனை பேரும் சிரிச்சா, அத்தனை பேரும். யாக்ஞவல்கியர்கிட்ட யாரும் கேள்வி கேட்கறதுக்கு தயாரா இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, குரு வித்தையை கத்துண்ட பிற்பாடு அந்த குரு கிட்டையே எல்லா வித்தையும் கொடுத்துட்டு சூரிய பகவான் கிட்டேருந்து வித்தையை பெற்று அதனாலேயே ஒரு பெரிய ஒரு தேவையான அளவுக்கு அறிவை தருவதற்கு உண்டான உபனிஷத்தை கொடுத்த மகாஜானிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால எல்லாரும் இருக்கா. அதுல ஒரு ஸ்திரீ எழுந்துட்டா, கார்கி அப்படிங்கிற ஒரு ஸ்திரீ எழுந்துட்டா. அப்படி எழுந்துட்டு கேட்டாராம், மகரிஷிக்கு என்னுடைய நமஸ்காரம், நீங்க இதை ஓட்டிட்டு போறதை பத்தி ஒண்ணும் இல்லை, பிரம்ம வித்தைனா என்னங்கிறத தெளிவுபடுத்திட்டு இதை ஓட்டிட்டு போங்க. பிரம்ம வித்தைய சொல்லிட முடியுமா? சொல்லிட்டா ஒண்ணுமே கிடையாது. ஆனா சொல்லணும். ஆனால் அவர் சொன்னார், அந்த ராஜ்யசபையில அத்தனை பேரும் இருக்கக்கூடிய இடத்தில இந்த திருமந்திரத்திற்கு உண்டான அந்த நுட்பமான அந்த ஆற்றலை அவர் இன்னைக்கு வெளிப்படுத்தினார். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் எந்த இடத்துல ஒடுங்குகிறதோ, இந்த பிரபஞ்சம் எந்த இடத்தில் ஒடுங்குவதற்கு காரணமாக இருப்பதற்கு ஆற்றலாக இருக்கிறதோ, அதனுடைய மைய கரு இந்த உலகத்தை இயக்குவதற்கு தேவையான சித்சக்தி அதுதான். அவர் கேட்டாலும் எனக்கு புரியல, இதெல்லாம் சரி, எனக்கு புரியுற மாதிரி இருக்கணும். கேள்வி கேட்பவன் அவற்றை பார்க்க முடியாது, பதில் சொல்பவன் அவற்றை அனுபவிக்க முடியாது, கேட்டுக்கொண்டிருப்பவன் சிந்தனை செய்ய முடியாது. புரியலையே என்னால? அதுதான், அது வேற ஒண்ணுமே பண்ணாது, அதுதான் ஆத்மா. இன்னும் எனக்கு புரியலன்னா அதுதான் ஆகாசம். ஆகாசத்துல ஒண்ணுமே கிடையாது, ஆனா எல்லாம் இருக்கு. இன்னும் எனக்கு புரியலனா அந்த ஆகாசத்திலே கோர்த்து ஒன்றோட ஒன்று கோர்த்து இருக்கக்கூடிய அக்ஷரங்கள், அதற்கு வடிவம் உண்டா அப்படின்னாலும், வடிவம் உண்டுன்னா மாட்டிக்கணும், வடிவம் அல்ல, ஆனால் அதுதான் சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம. இதத்தனையும் பார்த்துட்டு இருந்தார் விதேய மகாராஜா. பரத்தை மறைத்தது பாரு முதல் பூதம்.
பகவானை தன்னுடைய பஞ்ச பிரகிருதியினாலே மறைத்து வைக்கப்பட்ட ஆற்றல் இந்த பிரபஞ்சம். அது காற்றா இருக்கட்டும், அல்லது ஆகாசமா இருக்கட்டும், அல்லது தீர்த்தமா இருக்கட்டும், அல்லது அக்னியா இருக்கட்டும், அல்லது பிருத்திவியா இருக்கட்டும், இந்த பிரகிருதியை அதனுள்ளே பரத்தை மறைத்தது பாருமுதல் பூதம், அப்பரத்தில் மறைந்தது பாருமுதல் பூதம். அதுதான் பிரம்மம். அழிவற்ற ஆனந்த நிலையாக இருக்கக்கூடிய ஆத்மா உணர்தல். இதுதான் மனுஷ சக்திக்கு உட்பட்டு தேடுதல். அதை அடையறதுக்கு வேண்டிய பிரம்ம ஞானத்தை பிரயத்தனப்படுறோம். இதனால முடியுமா, இதனால முடியுமா, இதனால முடியுமான்னா அது எல்லாத்தையும் கடந்து போக சொல்றது. அந்த ஆனந்த வார்த்தையினால வர்ணிக்க முடியாது. கார்கி நமஸ்காரம் பண்ணினார், எல்லாவற்றையும் ஓட்டி சென்றார். அது போன்று அது ஒரு உபமானமே தவிர, அது போன்று மகாஞானம் என்கின்ற அந்த பேரின்ப பெருவெளியிலே செல்லுவதற்கு வேண்டிய பயணமே, ஒரு ஓட்டமே, ஒரு நிமிஷ காலமே மனுஷனுக்கு கிடைத்த வரம், அரியதொரு வரப்பிரசாதம். அப்பேற்பட்ட அந்த ஆனந்த நிலைக்கு நாம் செல்வதற்கு வேண்டிய பிரயத்தனமே நம்முடைய பிரயத்தனமாக, முமுட்சுத்துவமாக நிர்வாண நிலைக்கு செல்லுவதற்கு உண்டான வழியாக அது அமைய வேண்டும். அதை புரிந்து கொண்டால் இந்த நிமிஷம் நமக்கு சத்தியமானதாக மாறும். சத்தியமே பிரம்மம், பிரம்மமே உலகம், பிரம்மமே அனைத்தும். பிரம்மத்தை உணர்வோம், பிரம்மத்தில் ஒன்றிணைந்து வாழ்வோம். பரபிரம்மே சகலமும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.